ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொடுக்காய்ப்புளி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கொடுக்காய்ப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பல்வலி, பல் வீக்கம், பல்லேருந்து ரத்தம் வடிகிறது இதெல்லாமே சரியாகுது. இந்த கொடுக்காய்ப்புளி கேன்சர் வராமல் தடுக்குது. இது நம்ம கால் வலி, கால் வீக்கம், வாதம் இது எல்லாத்தையுமே சரி செய்யுது. அதுக்கப்புறமா நமக்கு மஞ்சள் காமாலையெல்லாம் வந்துச்சுன்னா கல்லீரல் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஸோ கல்லீரல்லாம் அஃபெக்ட் ஆகாமல் இது பாதுகாக்குது. பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல் எல்லாமே கரைக்க உதவுது இந்த கொடுக்காய்ப்புளி. இந்த கொடுக்காய்ப்புளி சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இதை சாப்பிடும்போது அவங்க சுகரை வந்து கம்மி பண்ணுது. இந்த கொடுக்காய்ப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகமாகுது. இது ஹேர் ஃபால் பிரச்சனைக்கு இது ரொம்ப யூஸாக இருக்குது. நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாது இது அதிகமாக சாப்பிட்றதுனால. அதுக்கப்புறமா ஃபேஸில் ஏற்படக்கூடிய பிக்மெண்டேஷனை சரி செய்யவும் இந்த கொடுக்காய்ப்புளி யூஸ் ஆகுது. ஸோ நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த கொடுக்காய்ப்புளியை மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.